நமஸ்தே. இன்றைய ஸ்ரீ பரம்ஜோதியின் அற்புதத்தை கேட்போம். நான் லதா, சென்னை, தமிழ்நாட்டில் இருந்து. ஆனந்த சோமவரத்தில் பங்கேற்ற பிறகு எனக்கு ஏற்பட்ட இரண்டு அற்புத அனுபவங்களை பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். இந்த அனுபவங்கள் ஆழமானவை மற்றும் எனது ஆன்மீக பயணத்தில் நீடித்த தாக்கத்தை ஏற்படுத்தின. ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவான் ஒரு வெள்ளை குதிரையில் என் முன் தோன்றிய போது முதல் அற்புதம் நடந்தது. அவரது இருப்பு ஒரு அசாதாரண ஒளியுடன் சுற்றுப்புறத்தை ஒளிரச் செய்தது. ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவான் என் முன் நின்றபோது குதிரையின் பாதங்கள் மெதுவாக என் தலையை தொட்டன. இந்த செய்கை புனிதமானது மற்றும் என்னை தெய்வீக ஆற்றலுடன் ஆழமாக இணைத்தது. அந்த நேரத்தில் எனக்குள் ஸ்ரீ பரம்ஜோதி நுழைவதை நான் உணர்ந்தேன். இந்த தெய்வீக தொடர்பு அதீதமாக இருந்தது. மேலும் என்னை மகத்தான நன்றியுடனும் மகிழ்ச்சியுடனும் நிரப்பியது. நான் தியானத்தில் கண்களை மூடிய போது இரண்டாவது அற்புதம் நிகழ்ந்தது. இந்த அமைதியான நிலையில் ஸ்ரீ பரம்ஜோதியிடம் இருந்த ஆழமான நுண்ணறிவுகளை பெற்றேன். ஸ்ரீ பரம்ஜோதி என் கைகளை பிடித்தபடி என்னை அன்புடன் பார்ப்பதை நான் கற்பனை செய்தேன். இந்த காட்சி சந்திப்பு, அரவணைப்பு மற்றும் ஆறுதல் நிறைந்தது. ஸ்ரீ பரம்ஜோதியில் இருந்து வெளிப்படும் ஒளி மிகவும் பிரகாசமாக இருந்தது. அதை நேரடியாக பார்க்க நான் சிரமப்பட்டேன். சவாலாக இருந்தாலும் இந்த புத்திசாலித்தனம் என்னை தெய்வீக ஆனந்த உணர்வில் சூழ்ந்தது. முழு அனுபவமும் மிகுந்த ஆனந்தமாக இருந்தது. என் இதயத்தை அமைதி மற்றும் மகிழ்ச்சியால் நிரப்பியது. நான் இதுவரை அனுபவித்திராத தெய்வீகத்துடன் ஆழமான தொடர்பை உணர்ந்தேன். இந்த நம்ப முடியாத அனுபவங்களுக்கும் அவை வழங்கிய ஆன்மீக நுண்ணறிவுகளுக்கும் நான் ஆழ்ந்த நன்றியுள்ளவளாக இருக்கிறேன். என் அன்பான ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானே, இந்த மாற்றமான தருணங்களுக்கு நன்றி. ஜெய் போலோ சர்வதேவ ஸ்ரீ பரம்ஜோதி கி ஜெய்.